I am a doctor. நான் இங்கே டி நகர் ஒரு ஹாஸ்பிட்டலில் மகப்பேறு மருத்துவம் வேலை இருக்கிறேன். இப்போ எங்களுக்கு வந்துட்டு ஒரு டெனன்ட் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒன்று வந்துச்சு. அந்த பிரச்சனைக்கு சம்மந்தப்பட்டு ஒரு துபாயில் இருக்கிற ஒரு லாயர், ஒரு சொந்தக்காரங்க மூலியமா ஒரு லாயர் வந்துட்டு பழக்கமாகறாங்க. அவங்க வந்துட்டு இப்போ எங்களை வந்துட்டு ஒரு நாளைக்கு டெனன்ட் கிட்ட போயிட்டு நாங்கள் பேசுறத வீடியோ எடுக்க சொன்னாங்க. அப்போ அவங்க கையில வந்துட்டு ஒரு குழந்தை இருந்தது. அதுக்கப்புறத்துலேருந்து எங்களை வந்துட்டு மிரட்டி எங்ககிட்ட இந்த மாதிரி எங்க அப்பா மேல வந்துட்டு ஒரு பாக்ஸோ கேஸ் போடுறதாகவும், அது பொய் கேஸா போடுறதாகவும், எங்க அப்பா வந்துட்டு ஜெயிலுக்குள்ள வைக்க போறேன் அப்படின்றதாகவும், எங்களை வந்துட்டு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி எந்த விதமான ஃபோன் கால்ஸ் எதுவுமே பண்ண விடாம, வெளிய உலகத்துக்கிட்டையும் எதுவும் பழக விடாம, எந்த ஒரு கான்டாக்டும் இல்லாம, வேலை செய்ய விடாம, காலேஜ் போக விடாம, எங்களை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்து, எங்க அப்பாவையும் அதே மாதிரி வேற ஒரு இடத்துல தனியா பிரிச்சு வச்சு அவங்கள அங்க அரெஸ்ட் பண்ணி வச்சு, அப்பாவை வந்துட்டு இந்த பிரச்சனைக்காக பயந்து துபாய்க்கு வரவழைச்சு, அங்கேயும் அவங்கள வந்துட்டு ஃபுல்லா கண்காணிச்சு ஒரு ஒரு நிமிஷமும் லைவ் லொகேஷன் ஷேர் பண்ண வச்சு, எங்க போறோம் எங்க வரோம் இப்படின்னு எல்லாத்தையும் எங்களை வந்து மென்டல் டார்ச்சர் கொடுத்து எந்த வேலையும் செய்ய விடாம ஒரு 35 லேக்ஸ் எங்க கிட்ட இருந்து மோசடி செஞ்சிருக்கிறாங்க. இவரோட பேர் வந்து வெங்கடாச்சாரியா. இவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, வெங்கடராமன் ஜெயக்குமார். இவர் வந்துட்டு ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியலான பர்சன் அப்படின்லாம் எங்க கிட்ட வந்துட்டு பொய் சொல்லி எங்க கிட்ட இருந்து இவ்வளோ காசை ஏமாத்திருக்காங்க. இது எங்களுக்கு வந்துட்டு இன்னும் மேல 2 கோடி 4 கோடின்னு பேச ஆரம்பிச்சு, அதுக்காக நாங்க ஒரு சொந்தக்காரங்க கிட்ட வந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க கிட்ட போன போது எங்க உயிரையே விட்டுறலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். அந்த டைம்ல தான் வந்துட்டு எங்களை கமிஷனர் ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போய் அங்க உட்கார வச்சு எல்லா கம்ப்ளைண்ட்டையும் எல்லாத்தையும் சொல்லி, அப்பதான் எங்களுக்கு தெரிய வருது இந்த மாதிரி வெங்கடாச்சாரியான்றவர் வந்துட்டு எங்களை ஏமாத்தி இருக்கிறதாவும் மோசடி செஞ்சிருக்கிறாரு, 35 லட்சம் எங்க கிட்ட ஏமாத்திருக்காங்க, எங்களை நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க அப்படின்னு புரிய வந்துச்சு. அதுக்கப்புறத்துல இருந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் சார் சங்கர் சாரும், assistant commissioner Kaliyasundaram sir, inspector Madan sir, all women inspector Mangadu Jothi Lakshmi madam, இவங்க எல்லாருமே வந்துட்டு எங்க கூட எங்களுக்கு 3 to 4 hours counselling கொடுத்து இந்த மாதிரி நீங்க வந்து ஏமாந்துருக்கிறீங்கன்னு எங்களுக்கு அப்பதான் புரியவே வருது. எங்களை வந்து டிஜிட்டல் கிட்னாப்பிங் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற வார்த்தையே எங்களுக்கு அப்பதான் புரிய வருது. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க.
எங்களை வேற வந்து நாங்கள் அவரை வந்து துபாய் கூட்டின்னு போயிட்டாங்க. எங்களை தனியாக பிரித்து எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் நானு, என் பொண்ணு, என் பையன் ஒரு ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டாக சுற்றி, அந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் ஒரு நாள் கிடைக்காம நடுத்தரில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ஸ்ட்ராண்டடாக நின்றுட்டோம் நாங்கள். கடைசியில் எங்கள் வீட்டுக்காரர் நான் பார்ப்பேனா அவர் கூட நாங்கள் அந்த வீட்டுக்கு போக முடியுமா, கொடுத்தனம் பண்ண முடியுமான்ற லெவலுக்கு வந்துட்டோம். 35 லட்சம் போனதுக்கு அப்புறமும் 2.25 கோடி 3 கோடி என்ன பிறகு எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்பதான் எங்க சொந்தக்காரங்க மூலியமா இது எங்கேயோ தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சு நாங்க போலீஸ் கிட்ட, கமிஷனர் சார் கிட்ட போன பிறகுதான் எங்களுக்கு விடிவு காலமே ஓரளவுக்கு நாங்க ஏமாந்துட்டு இருக்கோம் அப்படின்றது எங்களுக்கு புரிஞ்சது. அது வரைக்கும் எங்களுக்கு புரியல. எங்களை யார்கிட்டயும் பேச விடல, ஃபோன் கால்ஸ் கிடையாது, ஹவுஸ் அரெஸ்ட்டு, சோறு தண்ணி இல்லாம என்ன பண்றதுன்னு எங்களுக்கு புரியல. வெளியில போனா லொகேஷன் ஷேர் பண்ணணும். அவன் எங்களை வந்து அப்படியே மேல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் நாங்க.
இவங்க வந்துட்டு இந்த மாதிரி இந்த வெங்கடாச்சாரியா வந்துட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நாங்க லேடிஸா இருக்கிறதுனால சில விஷயம் என்னால இப்போ அதை இப்படி வெளிப்படையா எங்களால அதை சொல்ல முடியல. அவ்வளோ எனக்கு கல்யாணம் ஆகாது, என்ன என்னவோ நிறைய பிரச்சனைகள் சொல்லி என்ன மிரட்டி ரொம்ப என்னை டாக்டர்னு கூட பார்க்காம என்னை இவ்வளோ அவங்க டார்ச்சர் பண்ணது வந்துட்டு என்னால
அதாவது இவளை பத்தி அவங்க அப்பா கிட்ட சொல்லி அவங்க அப்பாவை மிரட்டி அவங்க அப்பா ரொம்ப பயந்து போய் அவர் வந்து ஒரு மாதிரி மென்டல் டார்ச்சர் கொடுத்துருக்காங்க சார்.
இது எல்லாத்துக்கும் காரணமான வெங்கடாச்சாரியா, அவங்க கூட இருக்கிற ஞானசேகர் அண்ட் லக்ஷ்மின்ற இன்னொரு ஒரு மேடம், அவங்களும் எங்க கிட்ட இருந்து காசு வாங்கியிருக்காங்க. இவங்க எல்லாரும் யாரெல்லாம் இதுல இன்வால்வ்டோ எல்லாரையும் வந்துட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணி அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை வந்துட்டு பார்த்து கொடுக்கணும். வெங்கடாச்சாரியா வந்துட்டு அவங்க வந்து துபாயில இருக்கிறாங்க. அவங்களையும் இங்க சென்னைக்கு வரவழைச்சு அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை தயவு செய்து எடுங்க.